அருள்மிகு முத்தால பரமேஸ்வரியம்மன் திருக்கோயில் பரமக்குடி. மூலவர் முத்தால பரமேஸ்வரியம்மன். தல விருட்சம் கடம்ப மரம். தீர்த்தம் வைகை. ஆகமம் பூஜை சிவாகமம். ஊர் பரமக்குடி, மாவட்டம் ராமநாதபுரம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. அம்பாள் தலமான இங்கு பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது பக்தர்கள் பால்குடம் எடுப்பதும் அன்று அம்பாள் சிவனுக்குரிய ரிஷப வாகனத்தில் புறப்பாடு செய்வதும் தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. அம்மை நோய் நாகதோஷம் நீங்கவும் குழந்தைகள் புத்திசாலிகளாக விளங்கவும் பக்தர்கள் இத்தலத்து அம்பிகையிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது பால்குடம் எடுத்து வந்து அம்பாளுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தல பெருமை. வைகை நதிக்கரையில் தாமரை பீடத்தில் சாந்த சொரூபமாக அருள்பாலிக்கும் இவளுக்கு மாசி பங்குனியில் நடக்கும் பூச்சொரிதல் விழாவும் பால்குடம் எடுக்கும் நிகழ்வும் சிறப்பாகும். தல வரலாறு. மன்னனின் போட்டியில் எறும்பின் உதவியால் முத்து மாலை கோர்த்த பெண் கட்டாயத்தால் தீக்குளித்ததால் அவளது நினைவாக முத்தால பரமேஸ்வரி என பெயரில் இக்கோயில் எழுப்பப்பட்டது.